உன் மனக்குறைகளை அறிந்து, வேதனைகளை அறிந்து, எதற்காக இவ்வளவு நீ கஷ்டப்பட வேண்டிய நிலை இருக்கின்றது என்று தெரிந்து அதை சரி செய்து கொடுப்பதற்கு இந்த பாபா எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கின்றேன். உன்னை வசைப்பாடுபவர்களை நினைத்து ஒரு பொழுதும் நீ வருந்தி கொண்டு இருக்காதே. அவர்கள் இருந்த இடத்திலேயே இருக்கட்டும், நீ முன்னேறி கொண்டே இரு. அந்த அதிர்ஷ்டத்தின் ஒளியை தான் புது வெளிச்சமாக இன்று உன் வாழ்க்கையில் நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். பிறர் எப்படி இருந்தால் என்ன, எப்படி நினைத்தால் என்ன, உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்கின்றாய் என்பதுதான் உன் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குமே தவிர அவர்களுடைய சொற்களோ செயல்களோ உன் வாழ்க்கைக்கு ஒரு பொழுதும் உதவப் போவது இல்லை. உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை, தொல்லை கொடுத்து கொண்டிருப்பவர்களை நினைக்காமல் உன் மனம் எங்கே அமைதியாக இருக்கின்றதோ அதை நாடு. அந்த அமைதிதான் உன் வாழ்விற்கு இன்பத்தை தரும். கலக்கமும் துக்கமும் கண்ணீரும் எது வரவழைக்கின்றதோ அதை விட்டு நகர்ந்து நீ வெளியே வந்தால் தானாக அது இன்பம் தரக்கூடியவையாக மாறும் தன்மையை பெறும். புதிய அத்தியாயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் தொடங்க வந்து விட்டேன். இத்தனை நாள் நீ காத்திருந்த அந்த சரியான நேரம், அதிர்ஷ்ட நேரம் உன் வாழ்க்கையில் இப்பொழுதுதான் பிறக்கப் போகின்றது. என்னை உணர்ந்த நீ, உன்னை உணர்ந்த நான் இருவரும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த இப்பொழுது முடிவெடுத்து விட்டோம். நீ எதிர்பார்த்ததை பெறுவதற்கு நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன். எந்த திசையிலிருந்து வருகின்றது என்று தெரியாமல் எல்லா திசையிலிருந்தும் உனக்கான நன்மைகள் வந்து குவிய தொடங்கும். நான் அனுப்பி வைத்த இந்த அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. புத்தம் புது பாதையில் உன்னை பயணிக்க வைக்கக்கூடியது. வெற்றிகளை குவிக்கக்கூடியது. என்னுடைய அருளால் நீ இனிமேல் சந்தோஷமாக இருப்பாய். நல்லது நடக்கும். நீ நினைத்ததற்கும் மேலான அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையை தொடப்போகின்றது. அது திடீரென்றுதான் வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு சிறிய நிகழ்ச்சி போல தோன்றினாலும் அந்த விஷயத்தின் வழியாக நான் அனுப்பிய அதிர்ஷ்டம் இன்றைய தினம் உன்னை வந்து சேரும். மனித உருவில் அது வரப்போகின்றது. ஒரு பெரிய வாய்ப்பாகவும் அழகிய சிரிப்பாகவும் உன் மனதை கவரும் அழைப்பாகவும் உன் கையில் வந்து சேரும் உதவியாகவும் உன் பிரச்சனைக்கு தீர்வாகவும் நீ நீண்ட நாட்களாக காத்திருந்த செய்தியாகவும் நீ மறந்து போன ஒருவரிடமிருந்து வரக்கூடிய அந்த வாழ்வையே மாற்றக்கூடிய தகவலாகவும் நான் வடிவமைத்து கொடுத்த வழியாகவும் இருக்கும். அந்த நபர் உனக்கு தெரிந்தவராகவும் இருக்கலாம், தெரியாதவராகவும் இருக்கலாம். அவரின் வருகை உனக்குள் ஒரு உணர்வை ஏற்படுத்தும். வந்தது சாதாரணமில்லை, ஏதோ ஒரு அர்த்தம் அதற்குள் இருக்கின்றது என்று அந்த ஆன்மாவை அது உணர வைக்கக்கூடிய அடையாளமாக இருக்கும். இது பாபா அனுப்பிய தூதராகவும் அவரின் வாயால் நான் பேசக்கூடிய வார்த்தைகளை நீ கேட்கக்கூடியதாகவும் அது அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகவும் மாறும். எவ்வளவு நாள் பிரார்த்தனை செய்திருப்பாய், எவ்வளவு நாள் துயரத்தில் அழுதிருப்பாய்.
உன்னுடைய கண்ணீரை எத்தனை நாள் என் கைகள் ஏந்தி இருக்கின்றது. இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த முன்னேற்றம் நீ காத்திருந்ததற்கான பலன். உன் மனம் சந்தோஷத்தை சந்திக்கப் போவதற்கான அறிகுறி. அன்போடு என்னை பாபா என்று ஒவ்வொரு நாளும் அழைத்தாய். என்னுடைய பெயரை உச்சரித்தாய். கஷ்டத்திற்கு மத்தியிலும் என்னை நினைத்தாய். அதற்கான பலன்தான் இந்த திடீர் அதிர்ஷ்டம்.